Hi viewers, welcome to Chinnakka Samayal. முந்திரி, வேர்க்கடலை, பாதாம், கொஞ்சம் பேரிச்சை, டேட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம அருமையான ஒரு ரெசிபி பண்ணலாம். அதுக்கு தேவையான கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் தண்ணியில் கரைச்சி எடுத்தோம்னாக்கா அது அவ்வளோ சீக்கிரமாக கரையாதுன்றதுனால கொஞ்சம் அதை சூடு பண்ணி நல்லா கொதிக்க விட்டு எடுத்தோம்னாக்கா அந்த அடியில் இருக்கிற வேஸ்டேஜ் எல்லாம் நம்ம எடுத்துடலாம். அது மட்டும் இல்லை, இது வந்து நம்ம ஒரு பாகு பதத்துக்கு தான் நம்ம இப்போ இதை நல்லா கொதிக்க விட போகிறோம். ஏன்னா இந்த பாகு பதம் தான் நம்ம செய்ய போகிற ஸ்வீட் ரெசிபிக்கு நம்ம என்ன மாதிரி ஷேப் நமக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி வடிவத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ நல்ல பாகு பதம் பாகு பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுவோம். பாருங்கள், நல்லா தரமாக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கொதித்து அந்த இறுகும், அந்த தண்ணி நம்ம எந்த அளவுக்கு விட்டோமோ அந்த தண்ணியெல்லாம் வந்து இறுகி பாகு திட்டத்துக்கு வந்து நிற்கும். அப்போது இதை எடுத்து வச்சு ஆற விட்டுருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு என்னவோ அதை எடுத்துக்கலாம். இப்போ கடாய் எடுத்தாச்சு. கடாயில் நமக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா நெய், தேவையான அளவுக்கு நெய் நல்லா சூடு ஏறினதும் இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து உடச்சி வச்சுருக்கிற முந்திரி இருக்கு இல்லையா, இப்போ அந்த உ உடச்சி எடுத்து வச்ச முந்திரி எடுத்து அப்படியே கொட்டி நல்லா வறுத்துடலாங்க. நல்லா வறுத்துட்டு ஓகே, நல்லா வறுந்தாச்சு. இப்போ ஏற்கனவே பாதாம் எடுத்து வச்சுருக்குறோம். பாதாமையும் எடுத்து போட்டு நல்லா வறுத்துருங்க. பாதாமையும் நல்லா வறுத்துருவோம். நம்ம இதில் எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ வறுக்கிற அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு. ஸோ ஓரளவுக்கு நல்லா தரமாக ஒரு பொன்னிறமான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுட்டுருக்கிற வேர்க்கடலை வேர்க்கடலை நம்ம எடுத்து வச்சுட்டுருக்கோம். வேர்க்கடலை பார்த்திங்கனாக்கா அதை நார்மலாக வறுத்து பொட்டு உடச்சி பொட்டையெல்லாம் உடச்சிட்டு வேர்க்கடலையை தனியாக வறுத்து எடுத்து வச்சுட்டுருக்கோம். இப்போ அந்த வேர்க்கடலையை போட்டு அதையும் நல்லா வறுத்துடலாம். நெய்யில் வந்து நல்லா வறுத்துருவோம். இப்போ இந்த வறுத்த பகுதியை வறுத்த இந்த பருப்பை எல்லாம் வந்து அப்படியே எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த கடாயிலேயே நம்ம ரெசிபி ரெடி பண்ணலாம். இப்போ இந்த வறுத்த முந்திரி, பாதாமு, வேர்க்கடலை இதையெல்லாம் வந்து வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அது இப்போது இந்த இதே நெய்யில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பேரிச்சம்பழம் பொடியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த விதைகளெல்லாம் நீக்கிட்டு பொடியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பேரிச்சம்பழம் போட்டு நல்லா வந்து நெய்யில் வதக்கும் போது பார்த்திங்கனாக்கா நமக்கு ஓரளவுக்கு ஒரு கொஞ்சம் குழஞ்சி அந்த பேரிச்சம்பழத்தோட தன்மை வந்து திக்காக இல்லாமல் கெட்டித்தன்மையாக இல்லாமல் கொஞ்சம் களைஞ்சி நமக்கு வரும். அப்படி அந்த மாதிரி களைஞ்சி வர்ற தருணம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே வதக்கி விட்டுக்கிட்டே இருப்போம். நெய்யில் வதக்கும் போது அந்த மணக்கிற மணம் இருக்கே, அப்படி ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் தனித்தனியாக கொடுத்தா கூட சாப்பிட்றதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்து கொடுங்க, கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பேரிச்சம்பழத்தை வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த முந்திரி, பாதாம், வேர்க்கடலை இதையும் கொட்டி நல்லா வந்து வதக்கிடுவோம். அதாவது நல்லா பசையிறோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா கலரி விடுவோம். நல்லா கலரி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த வெள்ளைப்பாகு காய்ச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, வெள்ளைப்பாகு அடியோடு விட் அப்படியே கொட்டாமல் மேலாப்பில் மட்டும் கொட்டிக்கோங்க. போதுமா, அதுவே நமக்கு போதுமானது. இப்போ அது கூட வந்து நமக்கு இந்த உருண்டையாக உருட்டணுன்னாலோ அல்லது ஸ்கொயராக நம்ம கட் பண்ணணுன்றதுக்காகவும் நம்ம இதை பயன்படுத்த போகிறோம். கொஞ்சம் டேஸ்ட் வந்து இருக்கும். நம்ம வெல்லம், சர்க்கரை வேணால் சர்க்கரை கூட பயன்படுத்திக்கலாம், தேன் இருந்தால் தேனும் பயன்படுத்திக்கலாம். நான் வெல்லம் இருக்குது, வெல்லத்தில் பயன்படுத்தின்னு இருக்கேன். இப்போது நல்லா வந்து நல்லா வணக்கியாச்சு. நல்லா வணக்கிட்டு ஒரு தரமான சூழ்நிலைக்கு கொண்டு வந்து வச்சிட்டோம். பாருங்கள், இப்போ எடுத்து பிடிச்சோம்னாக்கா அருமையாக உருண்டை பிடிக்கலாம். உருண்டை உருண்டையாக உருட்டி எடுத்து வைக்க முடியும். அந்தளவுக்கு நம்ம பண்ணியாச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறத வந்து கொஞ்சம் ஆற விடுவோம். அதே ப வா வானலியே இருந்துச்சுன்னு வைங்களேன், சூடு வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். அதனால் வந்து இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிட்டோம்னாக்கா ச கொஞ்சம் நமக்கு வந்து அந்த சூடு கொஞ்சம் குறைஞ்சி நமக்கு சீக்கிரமாக ஆறிடும். அதை பாருங்கள், நல்ல தரமாக உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நமக்கு வந்துருச்சு. இதுதான் ரெசிபியே. இது வந்து ரொம்ப அதாவது இரும்பு சத்து மொத்த அதாவது தேவையான சத்துக்கள் நிறைஞ்ச அனைத்து பொருளையும் போட்டு தான் நம்ம இதை செஞ்சுருக்கோம். பிள்ளைங்களுக்கு ஒரு உருண்டை அவங்க சாப்பிட்டாங்கன்னாவே அன்னைக்கு அன்னைக்கு அன்றைய தேவைக்கான ஹெல்தி வந்து நமக்கு அவங்களுக்கு கிடச்சிரும். அந்தளவுக்கு அருமையான ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியாக இனிப்பான ஒரு பலகாரமாக தான் இதை நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா ஆற விடுவோம். முடிஞ்ச வரைக்கும் கடாயிலேயே வச்சுட்டு இருந்தாக்கா அந்த சூடு ஆறாது. அதனால் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கடாயை எடுத்துருங்க. கடாயில் இருந்துச்சுன்னா கடாய் சூடே அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிட்டு சூடு பிடிக்கும்போது கையில் தொட்டு பாருங்கள். நீங்கள் பாட்டுக்கு எடுத்து ஒட்டிக்க போகிறீங்க, கை நல்லா வெந்துடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சூடு ஓரளவுக்கு பாதி திட்டமாக இருக்கும்போது நமக்கு என்ன மாதிரி சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு உருண்டை உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக செம்ம டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து அந்த பேரிச்சம்பழம் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, சாப்பிடும்போது அந்த டைட்னஸ் நமக்கு இருக்காது. நம்ம நல்லா வந்து குழைய வச்சு வேக வச்சு நம்ம எடுத்துருக்கிறதுனால ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். மணமணக்கிற அந்த நெய் வாசமும் அவ்வளவு சூப்பராக அவ்வளவு டேஸ்டியாக இருக்குது. பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ், அதாவது ஈவினிங் ஸ்கூல் விட்டு அது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வெயில் காலம் இல்லையா? ஸோ அவங்க வீட்டோடு இருக்கும்போது அவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாக்கா ஸ்நாக்ஸ்க்கு டய ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், அதே போல் ஹெல்த்திக்கு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாகவும் இது இருக்குங்க. அவ்வளவு அருமையான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பிடிக்கும். செய்து கொடுத்து பாருங்கள், நீங்களும் செய்து சாப்பிடுங்க.
ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்க்குற நட்புகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. ஏன்னா அப்போ தான் என்னோடய பதிவுகள் வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஓகே, நன்றி. அருமையான ஸ்வீட்.